224, I was going out there.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். இந்த உத்தரகாண்ட் மலைப்பகுதியில் ஃபுல்லாக இந்த மலைகள் எல்லாமே கல்னால் நிறைஞ்சது தான். கீழே நோண்டின முடியும்னா கல் மட்டும்தான் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு Rose Gardern உருவாக்கியிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இந்த கல் மண்ணுலையும் Rose Gardern உருவாக்கி ரோஸை வைக்கிறாங்க பாருங்கள். இது தனியாக இதுக்கு லைன் போட்டு பைப் வச்சு தண்ணி சப்ளை பண்ணுறாங்க. ஏன்னா குரங்குங்க எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிடும். அதனால உங்களுக்கு ரோஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். மேலே கொழுந்து வரும்போது குரங்குலாம் சாப்பிட்டு போயிடும் இதை. அதனால் ரோஸ்லாம் ரொம்ப கம்மி கம்மியாக இருக்கும். பூவெல்லாம் தின்னுட்டு போயிடும் குரங்கு. ஃபுல்லாக ரோஸ் தான், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரு.